ஆவியானவர் தண்ணீரில் அசைவாடினார். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
பழைய ஏற்பாட்டில் ஆவியானவர் தண்ணீரில் அசைவாடினார். ஆனா புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் ஆவியானவர் தண்ணீரில் அசைவாடல, உங்களுடைய உள்ளத்தில் அசைவாடுகிறார். ஆமென்.
ஆமென்.
ஆவி நம்பிக்கை கொள்ள வேணாமா தகப்பன் மேல? யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன்னு தெரிய வேணாமா? நான் கண்ட அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீ பார்க்கவில்லையா? கானா ஊரிலே தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினே நீ பார்க்கவில்லையா? 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் 5000 பேருக்கு போஷித்தனை நீ பார்க்கவில்லையா? அப்பேற்பட்ட தேவன் உங்கள் முன் நிற்கும் பொழுது நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். இயேசுவுக்கே புகழ். ஆபிரகாமின் தேவனை நான் கண்டுட்டேன். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
நல்லா கரம் தட்டி ஜோரா இந்த குழந்தைங்க பாடும் பாருங்க. பெரியவங்களாம் நீங்க நல்லா பார்க்கணும். இந்த குழந்தைங்க கரம் தட்டி பாடும். அதை பார்த்தாவது நீங்க என்ன செய்யணும்? நான் பல வேளையில் அப்படிதான் அந்த குழந்தை ஜெபிக்கும். நல்ல கரம் கூப்பி நான் ஏதோ மாதிரி ஜெபிச்சுக்கிட்டு இருப்பேன். ஆனா அந்த குழந்தைய பார்த்த மாத்திரமே எனக்கு என்ன வந்துடும்? ஜெபிக்க தோணிடும். பல வேளையில இந்த குழந்தைகள்கிட்ட நான் பல ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்கிறேன். ஆமென். இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இயேசப்பா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
இறைவா, இறைவா, உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் நிறைய உம்மை ஆராதிக்கின்றேன்.
தகப்பனுடைய ஆசீர்வாதம் சொல்லணும்னா நாள் பத்தாது. யோவான் நற்செய்தியாளர் சொல்லுவாரு, கடைசியா இருக்கும் யோவான் நற்செய்தியில, ஆண்டவர் செய்த கிருபையை, ஆண்டவர் செய்த அற்புதங்களை நான் எழுதணும்னா இந்த உலகமே கொள்ளாது அப்படின்னு சொல்லுவார். அதே போல ஆண்டவர் செஞ்ச அற்புதத்தையும் அதிசயத்தையும் நான் சொல்ல வந்துட்டேன் அப்படின்னா நேரமே பத்தாது, நாட்களே பத்தாது, வருடங்களே பத்தாது. அப்பேற்பட்ட அதிசயங்களையும் அற்புதங்களையும் தேவன் எனக்கும் உங்களுக்கும் செய்திருக்கிறார். ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
ஏ ரஹ்மான் தெரியுமா உங்களுக்கு? ஏ ரஹ்மான் கண்டிப்பா தெரியாத நபர்களே இல்லை. ஒரு மேடையில் ஆஸ்கார் அவார்டுல கொடுக்கும் பொழுது ஏ ரஹ்மான் சொன்ன ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேமஸ் கொட்டேஷன் என்ன சொன்னாரு? எல்லா புகழும் எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு ஒரு ஃபேமஸ் கொட்டேஷன் கொடுத்தார். அவார்டு கொடுக்கும்போது எப்பா இது கடவுள் கொடுத்தது அப்படின்னு ஏ ரஹ்மான் சொன்னதை நம்ம நினைவு கூற வேண்டும். அவர்கிட்ட ஒரு பத்திரிகையாளர் பேட்டி எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலேயே நீங்க யாரை பார்க்க விரும்புறீங்க, இந்த உலகத்திலேயே நீங்க யாரை பார்க்க ஆசைப்படுறீங்க அப்படின்னு ஏ ரஹ்மான் கிட்ட கேட்கிறார். அவர் சொன்ன வார்த்தைகள் என்ன தெரியுமா? இந்த உலகத்திலேயே நான் பார்க்க விரும்புகிற ஒரு மனிதன் இருக்கிறார் என்றால் அவர் இயேசு கிறிஸ்து என்று சொன்னார். ஆமென்.
ஆமென்.
நீ சுமக்கிற பாத்தியா, அதெல்லாம் உண்மையான கடவுள் இல்ல. உன்னை யார் சுமக்கிறாங்களோ அவங்கதான் உண்மையான கடவுள் அப்படின்னு. எது உண்மையான ஆசீர்வாதம்? எது உண்மையான ஆசீர்வாதம்? உன்னுடைய வயசுதான் உண்மையான ஆசீர்வாதம். 70 வயசு ஆசீர்வாதம், 80 வயசு ஆசீர்வாதம், 100 வயசுனா ரெட்டிப்பு ஆசீர்வாதம். ஆமென். எல்லாம் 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 உங்க வல்லமை, எல்லாமே அவருடைய வல்லமை. அப்பா எல்லாம் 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 உங்க வல்லமை.
எல்லாம் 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 உங்க வல்லமை. அப்பா எல்லாம் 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 உங்க வல்லமை.
சரி.
எல்லாம் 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 உங்க வல்லமை. அப்பா எல்லாம் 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 உங்க வல்லமை.
செங்கடலை பிளந்தவரும் நீரே, எங்களை கன்மலை மேல் நிறுத்துபவர் நீரே. செங்கடலை பிளந்தவரும் நீரே, எங்களை கன்மலை மேல் உயர்த்துபவர் நீரே. விண்ணகமே இறங்கி வரணும். ஆமென். உனக்காக ஆண்டவர் போராடுறேன்னு சொல்லியிருக்கிறார். நீ சும்மா இரு, சும்மா நீ பேசிக்கிட்டு இருக்காத, கண்டதை பேசிக்கிட்டு இருக்காத. கடவுள் உன்னுடைய எதிரியின் கண்முன்னே உனக்கு விருந்தினை ஏற்பாடு செய்வார். ஆமென்.
ஆமென்.
நீ வெட்கப்பட்டு கூனி குறுகி நிற்கிற நேரத்துல தகப்பன் உனக்கு உதவி செய்வார். ஆமென்.
ஆமென்.
ஆமா, இந்த உலகம் நீ உன்னை வெட்கப்படுத்த பார்க்கும், உன்னை குற்றப்படுத்த பார்க்கும், உன்னுடைய பேரை கெடுக்க பார்க்கும், உன்னை எப்ப கீழே தள்ளிவிடலாம்னு நினைக்கும், உன்னுடைய முன்னேற்றத்தை பார்த்து பொறாமப்படும். ஒரு அம்மாவுக்கு 2 குழந்தை பிறந்துச்சு, ரெட்டை குழந்தை. அதை பார்த்து ஒரு அம்மா பொறாமப்படுது, அது கூட ரெட்டை குழந்தை பிறந்துச்சு. இந்த உலகம் உன்னை பார்த்து சபிக்கும், உனக்கு வந்து சில தீய சக்திகள் எல்லாம் ஏவி விடும். அது யாராக வேணாலும் இருக்கலாம். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே உங்களை நேசிக்கிற ஒரே ஒரு தேவன் இருக்கிறார் என்றால் அது ஆண்டவர் தான். ஆமென்.
நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே எபினேசரே.
முழு பலத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன், வாழ்க்கையில ஒரு படிச்சா மனப்பாடம் ஏறாது, பரீட்சையில என்ன எழுதுறது, கையெழுத்து கூட தெரியாது. எனக்கு கையெழுத்து போட கூட தெரியாது. என் கையெழுத்துலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாப்பா கையெழுத்தே தேவைப்பட்டு போயிருவீங்க. அவ்வளோ அற்புதமா கையெழுத்தே கூட எனக்கு எழுத தெரியாது. இப்பேற்பட்ட ஒண்ணும் தெரியாத மைக்கேல் டைசனை ஆண்டவர் உயர்த்தி இருக்கிறார். ஆமென், ஆமென். எனக்கு குழந்தை இல்லை, யாருக்கிட்ட போய் நான் கேட்க முடியும் எனக்கு குழந்தை இல்லைன்னு? தகப்பன்கிட்ட தான் கேட்க முடியும். அதனால என் உள்ளத்தினுடைய குமுறல்களை எல்லாம் நான் தகப்பன்கிட்ட என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன், கொட்டி கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உள்ளத்தினுடைய ஏக்கங்களை எல்லாம் தகப்பன்கிட்ட கொட்டி அந்த அம்மா அற்புதமா சாமுவேல் என்கிற இறைவாக்கினரை பெற்றெடுத்தார். ஆமென்.
ஆமென்.
சொல்லலாம். ஆகவே உங்களுடைய மனைவிமார்களுடைய நீங்க பேச்ச கேட்டீங்கன்னா கட்டாயம் கடன் பிரச்சனை இருக்காது. ஆமென். மனைவியுடைய பேச்ச கேட்டீங்கன்னா கட்டாயம் நேரம் அப்பா மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு வீடை கட்டியிருப்பீங்க. ஆமென். மனைவியோட பேச்ச கேட்டிருந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு நல்ல உடல் உறுப்புகளோட இருக்கும். ஆமென். மனைவியோட பேச்ச கேட்டிருந்தீங்கன்னா கட்டாயம் எந்த ஒரு நோயும் உங்களை சூழ்ந்து வராது. ஆமென். புகைப்படம் என்னை இவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்தினது, என்னை இவ்வளவு தூரம் கலக்கடிச்சது எதற்காக? என்னை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவதற்காகத்தான் இவ்வளவு கஷ்டத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். இந்த குடிசை வீடை இத்தனை வருஷம் எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. பிற்காலத்துல நீ 4 வீட்டுக்கு அதிபதி அவனை மாத்துறதுக்காக ஆண்டவர் இந்த குடிசை வீட்டை தந்திருக்கிறார். ஆமென்.
இது போதுமே, இது போதுமே, என் வாழ்விலே நீர் போதுமே. இது போதுமே, இது போதுமே, என் வாழ்விலே நீர் போதுமே. இப்போதுமே எப்போதுமே என்னோடவே நீர் வாருமே. இப்போதுமே எப்போதுமே என்னோடவே நீர் வாருமே. இது போதுமே, இது போதுமே, என் வாழ்விலே நீர் போதுமே.